ம், என்ன பேப்பரு, எந்த நாய் உட்கார்ந்துருக்குன்னே தெரியல. கேப் மாதிரித்தனத்துக்கு ஒரு அளவே கிடையாதா? சே,
ச்சே, ஆபீஸ் பேனா ஓட்டைங்க பாருங்க, கையெல்லாம் ஒரே இங்கு, பாக்கெட்லயும் இங்கு.
இவனும் நம்மள மாதிரி எங்க தடவி இருப்பானா? சே சே, சின்ன பையன், படிச்சவன், வேலைக்கு போயிருப்பான்.
என்ன யோசிக்கிறீங்க?
பத்து வருஷமா ஆபீஸ் போற எனக்கே விரல் லிங்க் ஆகுதுன்னா புதுசா வேலைக்கு போற உங்களுக்கு விரல் லிங்க் ஆகாதா?
இவனும் நம்மள மாதிரி எங்க தடவி இருப்பானோ? சேச்சே, இருக்காது. ஏழு கழுத வயசாச்சு, வேலை இல்லாமலா இருப்பான்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
ஆபீஸ பத்தி நினைச்சேன்.
ஆமா, உங்க ஆபீஸ் எப்படி?
ஆ, நல்ல சென்டரான இடம், பெரிய ஆபீஸ்.
கூட வேலை செய்யறவங்க எல்லாம் எப்படி?
நான் அந்த ஆபீஸ்க்கு புதுசு இல்ல. முதல்ல எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பியூன் வந்தான். ஆறு மணி ஆச்சு, ஆபீஸை போட்டுன்னு சொன்னான். அப்பதான் எனக்கு சுயநினைவே வந்தது. இது வேலையில அவ்வளவு கான்சென்ட்ரேஷன்.
கோயம்புத்தூர்காரல்ல, அப்படித்தான் இருக்கணும்.
டேய் டேய்,
நான்
எழுந்துடா,
என்னங்கண்ணா
மணி ஆறாக போகுது, பார்க்க போட்டணும், போடா வெளியே.
நான் டென்ஷன் ஆகாதீங்கண்ணா. ஆமா, உங்க ஆபீஸ்ல எப்படி?
ஆ, அதுவும் சென்ட்ரா நடந்தான். That is main part of Madras. பல பேர் வந்து போற இடம், பளிங்கு கல்லியே கட்டினது.
ஆமா, தொந்தரவு அதிகமா இருக்குமே.
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே அமுக்கு. பத்து வருஷமா அதே ஆபீஸ், அதே வேலை, அதே சீட்டு.
போக போக தெரியும்.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாடுறா பாடுற?
சார், இந்த அடிக்கிற வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
அட விடுங்க கோபால். ஆமா, என்ன இன்னைக்கு வரை டிப்டாப்பா வந்திருக்கீங்க?
அப்படி கேளுங்க சார். தினசரி ஈவினிங்ல லேடிஸ் ஹாஸ்டலுக்கு துணி கொண்டு போவேன். அங்க இருக்கிற பிகர்கள்லாம் செட்டப் பண்ண வேணாமா? அதான் மாடர்ன் ட்ரெஸ்ல போயிட்டு இருக்கேன்.
டேய் கண்ணா, அழகுக்கு எதுக்குடா அழகு?
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
அந்த கூச்சத்தை விட்டுட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் ரூமுக்குள்ள வையே.
Thank you gentleman.
ஹலோ ஹலோ சார், சார் சொல்லுங்க சார். ஹலோ, இது பிளாக்மெயில், நான் கோர்ட்ல கேஸ் போட்டுருவேன்.
போட்டுக்கடா.
ஹலோ, நான் லேடிஸ் ஹாஸ்டல் போகணும், அங்க பிகர் எல்லாம் வெயிட்டிங், என் பீச்சரை கெடுத்துறாதீங்க.
நீ ஏன் எத்தனை நாளைக்கு போவ?
சீக்கிரம் வாங்க கோபால், இது வரைக்கும் நான் லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்ததே இல்ல.
பாத்தியா? பாத்தி பார்த்ததே இல்லையாண்டா?
ஐயோ, இடியட் நான்சென்ஸ்.
போடா போடா.
அக்கா அழுகுனே ஆட்டம் ஆடக்கூடாது. அக்கா ப்ளீஸ் நான் ஆடணும்.
Sweet jump.
என்ன மிஸ்டர் கோபால், ஏன் இப்படி அழறீங்க? ஏன் இப்படி அழறீங்க?
சொல்றதுக்கு என்ன இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் முடிஞ்சு போயிரு.
என்னன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
இந்த தப்பட்டி அடிக்கிறவன் சங்கூதுறவன் இருக்கிற இடம் தெரியாது உங்களுக்கு தெரியுமா?
எதுக்கு?
உங்களுக்கு தெரியாதா கதை? நேத்துக்கு வரும்போது உடம்புல ஒரு வண்டி சேர்த்து அப்பிட்டு வந்தான். அவனை குளிக்க வைக்கிறதுக்குள்ள ரெண்டு சோப்பு காலியாச்சு. குளிச்சு முடிஞ்ச உடனே நடுக ஆரம்பிச்சு வந்தா. நடுகிறா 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 நடுங்கிக் கொண்டே இருக்கிற ஜன்னு.
அக்கா அந்த மோதிரம்.
என்னது மோதிரமா?
டேய், அது வந்து மோதி விழுந்திருப்பாருன்னு சொல்றான்.
மோதினா பின்ன விட மாட்டாங்களா? மேடம், எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியம் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்னும் நடக்கல. ஏதோ சம்திங் நர்வஸ் வீக்னஸ் போல் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வைத்தியத்தை பாருங்க. எங்க கைய காட்டுங்க. இதான் சான்ஸ், ஒரு தடவை தொட்டுக்கலாம். அவன் பொழைக்கிறதும் பொழைக்காது இந்த கையில தாமா இருக்குது.
பாலு, பாலு,
ஐயோ அம்மா, யாரது? அப்பா குளிர்தே, தாங்க முடியலையே. அப்பா முடியலப்பா.
பாலு, பாலு.
யாரது? பேயா?
இல்ல, நான் சுமித்ரா.
ரெண்டு ஒண்ணு தானே. அப்பா
அக்கா பக்கத்துல போய் உட்காரு.
சரிடா.
ஐயோ தாங்க முடியலையே.
அக்கா தலையெடுத்து மடியில வச்சுக்கோ.
அப்பா மெதுவா மெதுவா.
தைலத்தை நல்லா தேயி.
ஐயோ தாத்தா, நீங்க போன இடத்துக்கு என்னைய கூப்பிடுறீங்களா? வந்துடவா?
இல்ல பாலு, நான் இருக்கேன் பாலு.
அப்பா இருப்ப, நான் இருக்க மாட்டேனே. ஐயோ
எங்க அம்மா கூட இதே தான் தேய்ப்பா. ஓகே, பசிக்கிச்சி பிச்சுக்குவோம்.
அப்பா.
ஏய், யாரா அவன்? வெளில வாடா. ஏய், நான் இங்க கத்திட்டு இருக்கேன், அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
உன் பைக்க பாத்துக்கிட்டு இருக்கேன், அப்புறமா சொல்றேன்னு சொன்னனே, அதை இப்ப சொல்றேன்.
ஐயோ
இப்படி அகால மரணம் அடையும் தெரிஞ்சுதான் பைக்குக்கு மாலையை போட்டு ஓட்டு வந்தியாடா?
ஐயோ, அதை விடு, உள்ள இருக்கிறவன வெளில வர சொல்லு. ஏய், வெளில வாடா, வெளில வாடா, டேய், வெளில வாடா.
ஏய், வெளிய வாடா, ஏரியா ரவுடிடா நானு.
டேய்,
I am so sorry. Hi.
Hi, I am Madan.
Oh,
Nice meeting you. எங்க மேல தான் mistake. You just carry on. This bugger must have come in the wrong side. <laughs> What a figure.
thank you.
Madam நில்லுங்க. ஏய் போய் கேளுடா.
ஏய், ஆமா, நீ என்ன வந்த கெக்க கெக்கன்னு சிரிச்சிட்டு போயிட்டே இருக்க? இது உங்க அப்பா விட்டுரோடா?
அதானே.
இது என்னோட புது பைக். எங்க அப்பா வாங்கி கொடுக்கும்போது என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு கோடு கூட உள்ள கூட சொல்லியிருக்காரு.
ஆனா நீ அது மேல ஒரு ரோடே போட்டு வச்சிருக்க தெரியுமா?
ஆ, அதெல்லாம் இருக்கட்டும். பாரு என் வண்டியை பாரு எப்படி இருக்கு தெரியுமா? முதல்ல நீ கிளம்பு.
எங்க
வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பெப்சி குடிக்கலாம். முஞ்ச பாரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் எதுக்கு?
பின்ன மோதுனா போலீஸ் ஸ்டேஷன் போகாம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் உன்னை சரக்கு ரயில வச்சா ஏத்துவாங்க.
மெக்கானிக் ஷெட்டுக்கு எடுத்துட்டு வாங்க, நானே ரிப்பேர் பண்ணி தந்துடுறேன்.
ரிப்பேரா?
இனிமே அதுல ரிப்பேர் பண்றதுக்கு என்ன இருக்கு
ஹலோ, தாய்லாந்து கடையில கொண்டு போய் போட்டாக்க பேரிச்சம்பளம் கொட்டை கூட தர மாட்டான் தெரியுமா? கொட்டை கூட தர மாட்டான்.
மச்சான்? இத பண்ணு மச்சான், பண்ணு மச்சான்.
பண்ற பண்ற. ஹலோ பப்ளிக், என்ன தனித்தனியா என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஹலோ, வேண்டாங்க.
உங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்ல,
ஐயோ ப்ளீஸ்
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுங்க.
ப்ளீஸ், போட்டு கஷ்டப்படாதீங்க.
ஆ வாங்க.
சின்ன விஷயத்தை பெருசு பண்ணாதீங்க. நான் தான் தப்பு பண்ணேன்.
சாதாரண தப்பா பண்ணிருக்க நீ. அவன்கிட்ட லைசன்ஸ் கூட கிடையாது. அவன் மேல கொண்டாந்து காரை மோதி இருக்கிறியே, இதை நாங்க சும்மா விட்டுருவோமா?
ஓஹோ, லைசன்ஸ் இல்லையா? ஓகே.
என்ன உள்ள இருந்து பொருள் எடுக்கிறியா? ஓ போனா. ஆனா ஓனா இதுங்க கையில ஒரு போனு.
ஹலோ, போலீஸ்.
போலீஸா? போலீஸ்ல வேணாம் மேடம். மேடம் நீங்க பாக்குறதுக்கு சுமாரா இருக்கிறீங்க, கையில வேற போன் வச்சிருக்கீங்க. செல் அழகிகளை எல்லாம் போலீஸ் கைது பண்றாங்களாம். எதுக்கு பிரச்சனை? நாம ஃப்ரெண்ட்ஸாவே பிரிச்சுக்கலாமே. பை பை டாடா, எங்களை விட்டுருங்க.
எங்க விடுங்க? புது கார் கோடு விழுந்திருக்கு. டூ தௌசண்ட் எடுங்க.
டூ தௌசண்டோட ஃபைவ் தௌசண்ட் நல்லா கிக்கா இருக்கும். நேரா போய் லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா அங்கதான் ஒயின் ஷாப் இருக்குது.
Shut up. I am asking two thousand rupees.
two thousand ருபீஸா?
Two thousand ருபீஸா? ஒரு நிமிஷம் மேடம். ஆதி, உன்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குது?
மச்சான், என்கிட்ட two hundred and fifty rupees தாண்டா இருக்கு.
பரவாயில்லையா, என்கிட்ட வெறும் டூ ஃபிஃப்டிலாம் இருக்கு. அதையே கொடுத்துரு. கொடு, வாங்கிக்க.
Excuse me madam, if you don't mind, வெறும் டூ ஃபிஃப்டி தான் இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களேன்.
அப்ப வாட்ச கொடு.
வாட்சு எந்த கொஞ்சம் பழசு, இவன் கட்டிருக்கான் பாருங்க.
வாட்சா?
அது துபாய் ஏர்போர்ட்ல வாங்குனது, கொஞ்சம் காஸ்ட்லி.
ம், கழட்டு கழட்டு.
குடுறா குடுறா, கேக்குறாங்களா குடுறா. பைக்கை கொண்டாந்து மோத தெரியுதுல, குடுறா. மாடர்ன் ட்ரெஸ் போட்ட மகாலட்சுமி அது, குடுறா. என்ன இங்க பார்வை, குடுறா.
மேடம் ஒன் மினிட், என் வாட்ச் கேட்டீங்க, அதுக்குன்னு என் ஃப்ரெண்டோட செயின்லாம் கேட்க கூடாது.
ஹலோ, செயினையும் கொடு.
ஆ குடுறா, கலெக்டரா மேடம் கேக்குறாங்களே.
மேடம், உள்ள ஒரு வெள்ளி அருணா கொடி போட்டிருக்கேன், அது உங்களுக்கு தேவைப்படுமா?
என்னங்க
Shut up. இனிமேலாவது பைக்கை சரியா ஓட்டுங்க.
பைக்குன்னு இருந்தா ஓட்ட மாட்டோமா? மத்தவன் ஓட்டினா நீ நாங்க பாப்போம், அவ்வளவுதான்.
இவ்வளவு திமிர போற பத்தியா?
பணக்கார பொண்ணுடா.
எல்லாம் ஒன்னால வந்தது. சனைக்கா சனைக்கா நைன்டில நைன்டில போடான்னு இப்ப எல்லாமே போயிடுச்சு. இப்ப நான் அந்த வண்டியில எப்படி வீட்டுக்கு போறது? அந்த லோடு வேற இருக்கான்.
உனக்கு தேவை ஒரு பைக் மச்சான், கவலைப்படாத, பைக்கு கிடைச்சாச்சு. ஹலோ, ஒரு குங்குமம் கொடுங்க.
என்ன சார்? என்னங்க சார்?
Thank you.
Sir என்ன சார் வண்டி எடுக்கிறீங்க?
அங்க என்ன போட்டிருக்கு?
குங்குமம் வாங்குங்க, பைக்கை ஓட்டிட்டு போங்க ஜாலியா.
அதான் நான் பண்றேன்.
Sir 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 ஓரம்.